Hi guys, I'm Rajkumar. Today வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட வெப்சைட்டில் அம்பேத்கருடைய பர்த்டே ஃப்ளெக்ஸ் பேனர் பேஜ் வந்து கொடுத்துருக்கேன். ஸோ பேனர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது போல தான் இருக்கும், சரிங்களா? உங்களுக்கு யாருக்காச்சும் இந்த பேஜ் பில்ஸ் வேணும் அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் வந்து டேரக்ட் லிங்க் வந்து கொடுத்துருக்கேன். அது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட வெப்சைட் லிங்க் தான். நம்மளோட வெப்சைட் நேம் வந்து பார்த்திங்க அப்படின்னா kumarannetwork.com, ஓகேங்களா? அஃபிஷியல் வெப்சைட் இது தான் நண்பா. நம்மளது ரெண்டு வெப்சைட் இருக்குது, kumarannetwork.com and kumarannetwork.in, சரிங்களா? இந்த ரெண்டு வெப்சைட்டுக்குள்ளே நீங்கள் எங்கே போனாலுமே இந்த ஃபைல்ன்றது ஃப்ரீ டவுன் பண்ணிக்கலாம். கீழே டிஸ்கிரிப்ஷன் வந்து டேரக்ட் லிங்க் வந்து கொடுத்துருக்கேன். அது யூஸ் பண்ணால் அந்த பேஜுக்கு தான் வருவீங்க. பேஜோட சென்டரில் உங்களுக்கு இந்த ஃபைல் டவுன்லோட் பண்ணுறதுக்கான டவுன்லோட் பட்டன், Telegram button வந்து கொடுத்துருக்கேன். டவுன்லோட் பட்டன் யூஸ் பண்ணி நீங்கள் ஃபைல்ன்றது ஃப்ரீ டவுன் பண்ணிக்கலாம். தென் மறக்காமல் நம்ம வெப்சைட்டுக்குன்னு இருக்கக்கூடிய Telegram channel வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு நாளும் நம்ம வெப்சைட் கொடுக்கக்கூடிய எந்த ஒரு பிஹெச்டி ஃபைல்ஸ் இருந்தாலுமே சரி, அதனுடைய ஃபோட்டோ, ஜிப்பிள், பிஹெச்டி மூலியமாக ஒரு காப்பி நம்ம Telegram சேனலுமே வந்து கொடுத்துட்ருக்கோம். ஸோ எல்லாரும் மறக்காமல் நம்ம வெப்சைட்டுக்குன்னு இருக்கக்கூடிய Telegram channel வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. தென் நம்மளுடைய அஃபிஷியல் வெப்சைட்னா kumarannetwork.com one time வந்து செக் பண்ணி பாருங்கள். 1000+ ஃபைல்ஸ்க்கு மேலே நம்ம வந்து ஃப்ரீயாக கொடுத்துருக்கோம். ஸோ டவுன்லோட் பண்ணி இடத்துக்கு தகுந்த போல் யூஸ் பண்ணிக்கோங்க. எனவே thank you for வாட்சிங். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் நண்பா.